பழனி பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து விவசாய பயன்பாட்டிற்காக தண்ணீர் திறந்து விடப்பட்டது. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு அணை நீரை திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது பாலாறு பொருந்தலாறு அணை. மாவட்டத்திலேயே மிகப்பெரிய அணையாக விளங்கும் பாலாறு பொருந்தலாறு அணையானது 65 அடி கொள்ளளவு கொண்டதாகும். கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியது. இந்நிலையில் விவசாய தேவைக்கு அணையில் தண்ணீரை திறந்து விடும்படி விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து பாலாறு பொருந்தலாறு அணையின் இடதுபுற பிரதான கால்வாயிலிருந்து தினமும் வினாடிக்கு 70 கன அடி நீர் வீதம் 100 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பங்கேற்று அணையின் நீரை திறந்து வைத்தார். இதன் மூலம் நெய்க்காரப்பட்டி, தாளையம், தாதநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள் 9600 ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பயனடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி மற்றும் பொது பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.